عليكم ورحمة الله وبركاته. الحمد لله وحده والصلاة والسلام على من لا نبي بعده وعلى آله الشرفاء وأصحابه الكرام أما بعد. கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, நாமெல்லாம் எல்லா நேரமும் எல்லா நிலையிலும் அல்லாஹ்விடத்தில் எல்லா விதமான ஆபத்துகளை விட்டு பாதுகாப்பு தேடிக்கொண்டே இருக்க வேண்டும். எந்த நேரத்தில் எந்த ரீதியில் எப்பொழுது எப்படி ஆபத்துகள் நம்மை சந்திக்கும் என்பது நமக்கு தெரியாது. எனவேதான் நாம் எல்லா விஷயத்தை விட்டும் பாதுகாப்பு தேடுவதற்காக வேண்டி நமக்காக வேண்டி பல்வேறு விதமான வழிகாட்டுதல்களை நம்முடைய நாயகம் ரசூலே கரீம் முஸ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு காட்டி தந்திருக்கின்றார்கள். அந்த அடிப்படையில் சமீபத்தில் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக நமக்கெல்லாம் தெரியும், செய்திகள் பார்த்திருப்போம். ஆந்திராவிலிருந்து கர்நாடகாவுக்கு சென்று கொண்ட ஒரு பஸ்ஸு ஒரு பேருந்து பயணத்தில் அது எப்படியோ ஒரு ஆபத்து ஏற்பட்டு ஆக்சிடெண்ட் ஆகி அதிலே கிட்டத்தட்ட இருபது நபர்கள் எரிந்து போய் இருக்கின்றார்கள். அந்த பஸ்ஸு தீப்பிடித்து இருபது பேர் பஸ்ஸுக்குள்ளாகவே பஸ் எல்லாம் முழுமையாக எரிந்து அந்த இருபது நபர்கள் கரிக்கட்டையாக மாறிவிட்டார்கள். அந்த காட்சிகளை நாம் எல்லாம் செய்தியில் பார்த்திருப்போம். உண்மையில் அதிலே இறந்து போன அனைத்து குடும்பத்தார்களுக்கும் அல்லாஹு தாலா ஒரு ஆழ்ந்த ஒரு வருத்தத்தை நாம் தெரிவித்துக் கொள்கின்றோம். அல்லாஹு தாலா அந்த குடும்பத்தார்களுக்கு சபரன் ஜமீலை தருவானாக. இறந்து போன அந்த பயணிகளுக்கு பகரமாக அல்லாஹு தாலா சாலிகான நல்ல குழந்தைகளை அல்லாஹ் அந்த குடும்பத்துக்கு அல்லாஹ் தருவான் என்று நாம் பிரார்த்திப்போம். உண்மையில் இது போன்ற ஆபத்துகளை விட்டு அல்லாஹ் எல்லோரையும் பாதுகாக்க வேண்டும் என்று பிரார்த்திப்போம். இது விஷயமாக நமக்கு மார்க்கம் சொல்லித்தந்த ஒரு சின்ன ஒரு துவாவை நாம் எல்லோரும் எப்பொழுதும் கேட்போம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்காக வேண்டி அந்த துவாவை சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஒவ்வொரு நாளும் நாம் ஓத வேண்டிய துவா, அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினத் தரத்தி வல் ஹதமி வல் ஹரகி வல் கரக் என்ற இந்த துவா. இதில் நான்கு விஷயத்தை விட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பு தேடுறான். முதல்ல அல்லாஹும்ம இன்னா, யா அல்லாஹ் நிச்சயமாக நாங்கள் நஊது பிக உன்னிடத்தில் பாதுகாப்பு தேடுகின்றோம், மினத் தரத்தி மேலிருந்து நாம் கீழே விழுவது, மேலிருந்து நாம் கீழே விழுவதை விட்டு அல்லாஹ்விடத்தில் ரசூலுல்லாஹ் பாதுகாப்பு தேடு தேடுகின்றார்கள்.
அதுபோன்று அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினத் தரத்தி வல் ஹதமி, நாம் எங்காவது இருந்து கொண்டிருக்கின்றோம், நமக்கு மேலே உள்ள ஒரு பில்டிங் இடிந்து விழுவதை விட்டும், அது இடிந்து விழுந்தால் நமக்கு பாதிப்பு ஏற்படலாம், உயிர் பிரியலாம், அதை விட்டும் பாதுகாப்பு தேடினாங்க. அதே மாதிரி அல்லாஹும்ம இன்னா நஊது பிக மினத் தரத்தி வல் ஹதமி வல் ஹரக். வல் ஹரக் என்று சொன்னால் தீயில் எரிந்து நாம் சாம்பலாகுவதை விட்டும் அல்லாஹ்விடத்தில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கின்றார்கள், தீயில எரிந்து விழுவதை விட்டும். நான்காவதாக வல் ஹரக், தண்ணீருக்குள்ளாக மூழ்கி இறந்து போவதை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் அல்லாஹ்விடத்தில் பாதுகாப்பை தேடி இருக்கின்றார்கள். அப்போ இந்த துவாவை நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கின்றார்கள். நாம் எப்பொழுதும் எந்த நேரத்திலும் குறிப்பாக சஃபர் செய்யும் பொழுது, பிரயாணம் செய்யும் பொழுது இந்த துவாவை அதிகமாக நாம் ஓதிக்கொள்வோம். ஒவ்வொரு நாளும் ஓதிக்கொள்வோம். பிரயாணம் செய்யும் போது மட்டுமல்ல, எல்லா நேரத்திலும் நாம் இதை ஓதிக்கொண்டே இருந்தால் அல்லாஹ் நிச்சயமாக இது போன்ற ஒரு நிலையை விட்டு, மேலிருந்து பில்டிங் கீழே இடிவதை விட்டு, நாம் கீழே விழுவதை விட்டு, நெருப்பில் நாம் கரிவதை விட்டு, தண்ணீரில் மூழ்கி இறப்பதை விட்டு அல்லாஹ் நிச்சயம் நம்மை பாதுகாப்பான். நம்பிக்கையோடு ஓதுவோம். அல்லாஹ் நிச்சயமாக இது போன்ற ஆபத்துகளை விட்டு எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. இதில் யாரெல்லாம் சிக்கிக் கொண்டார்களோ அவருடைய குடும்பத்தார்களுக்கு அல்லாஹு தாலா மன நிம்மதி ஆறுதலை கொடுத்து, அந்த மக்களுக்கு அல்லாஹு தாலா அவர்களுக்கு பகரத்தில் நல்ல குழந்தைகளை, சாலியான குழந்தைகளை, அவர்களுக்காக வேண்டி பெற்றோர்களுக்காக வேண்டி துவா செய்யக்கூடிய குழந்தைகளை அல்லாஹ் தருவானாக என்று பிரார்த்திப்போம். அல்லாஹ் நம் அனைவரையும் எல்லா விதமான ஆபத்தை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கட்டும். ஆமீன். வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.